பல நாடுகளும் ஒரு புதிய அரசு ஆட்சிக்கு வரும்போது பதவி பிரமாண நிகழ்ச்சியில் பல்வேறு நாடுகளின் தலைவர்களை அது அழைக்கும். அதற்கு பின்னால் பல லட்சியங்கள், அரசியல் நோக்கங்கள் என பலவும் இருக்கும். நமது இந்தியாவின் 2014 நரேந்திர மோடி அரசு பதவி பிரமாணம் செய்தபோது அதன் நிகழ்ச்சியில் ஷார்க் நாடுகளின் தலைவர்களை அழைத்திருந்தார். South Asian Association for Regional Cooperation என்ற இந்த அமைப்பில் பாகிஸ்தான் உள்ளிட்ட மாலித்தீவு, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகள் உண்டு, ஆப்கானிஸ்தான் உண்டு, நேபாள் உண்டு, பூட்டான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளும் உண்டு. அதாவது நம்மை சுற்றி இருக்கின்ற சிறு குறு அயல் நாடுகள் என்பதும் அவர்கள் மத்தியில் இந்தியாவின் தலைமையை உணர்த்தும் நோக்கமும் அதில் உண்டு. இந்த நாடுகளில் பலவையும் விட மிக நெருக்கமான ரஷ்யாவையோ மற்ற நாடுகளையோ கூட நரேந்திர மோடி அரசு அழைக்கவில்லை. அன்றே நவாப் ஷரீப், மகேந்திரா ராஜபக்சே, ஹமீத் சையத் போன்ற தலைவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றார்கள். ஆனால் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளை போன்ற நாடுகளிலிருந்து அதிகம் அழைக்கவில்லை என்பதுதான் உண்மை. இன்று ட்ரம்ப் ஆட்சி பொறுப்பை ஏற்கும் போதும் அழைத்திருக்கும் தலைவர்கள் பற்றிய பேச்சுக்கள் இங்கு பரவலாக பேசப்படுகிறது. அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அதில் என்ன அரசியல் ஊடாக இருக்கக்கூடும் என்பது பாருங்கள். இரண்டாவது முறை நரேந்திர மோடி அரசு பதவியேற்ற போது, அதாவது 2019 Bay of Bengal Initiative for Multi Sectoral Technical and Commercial Cooperation என்ற பிம்ஸ்டெக் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பை, அதாவது கூட்டமைப்பை தான் இந்தியா அழைத்திருந்தது. அதன் தலைவர்களை தான் பதவியேற்பு விழாவுக்கு அழைத்தது. இதில் பாகிஸ்தான் இல்லை என்பதும் கவனிக்க வேண்டும். ஸ்ரீலங்கா, கிர்கிஸ்தான், பூட்டான், மியான்மர், நேபாள், பங்களாதேஷ் போன்ற நாடுகளின் தலைவர்களும் நாடுகளும் போன்ற நாடுகளின் தலைவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றார்கள். இதிலும் ரஷ்யா, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளை அழைக்கவில்லை என்பதும் நாம் கவனிக்க வேண்டும். 2024 மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அரசு பதவியேற்ற போது பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, பூட்டான், நேபாள், மொரீஷியஸ், சீசெல்ஸ் மற்றும் மாலத்தீவுகள் இருந்தது என்பதும் கவனிக்க வேண்டும். இங்கு அன்று கவனிக்கப்பட்டதும் பேசுபொருளானதும் ஒரு விஷயம் இருந்தது. அதானது இந்தியா இந்த பதவியேற்பும் தேர்தலும் எல்லாம் நடப்பதற்கு சற்று முன்புதான் இந்தியா அவுட் என்ற கம்பெனியன் மூலம் மாலத்தீவின் அதிபர் முகமது மொய்சு தேர்தலில் நின்று வெற்றி பெற்று அதிபருமானார். அதன் பிறகு மாலத்தீவிற்கும் இந்தியாவிற்குமான உறவு மிக மோசமாக இருந்தது. இருந்தும் நரேந்திர மோடி அரசு ஏன் இவரை அழைத்தார் என்ற கேள்வியும் சந்தேகமும் அனைவருக்கும் வந்தது. அதற்கு முக்கிய காரணம் இருந்தது என்பதும் இந்திய ஆட்சியாளர்களின் ஆளுமையை காட்டுவதற்காகத்தான் நரேந்திர மோடி அரசு முகமது மொய்சுவை இந்தியாவின் பதவியேற்பு விழாவில் அழைத்தார் என்றும் அன்று அரசியல் நோக்கர்கள் சொன்னார்கள். மாலத்தீவை அழைத்த தருணமும் சரியாக இருந்தது. ஏனென்றால் சீனாவிடம் பல்பு வாங்கி மூச்சு திணறி இந்தியாவின் ஆதரவின்றி தங்களால் இனி சமாளிக்க முடியாது என்று மாலத்தீவு தவித்த தருணமாக அது இருந்தது. அப்பொழுதுதான் இந்தியாவின் இந்த அழைப்பு அவர்களுக்கு விடப்பட்டது. இதுதான் இந்தியாவின் ஜியோ பொலிட்டிக்கலை கையாளும் திறன் என்பதும் அன்று உலகிற்கு இந்தியா காட்டியது. இதையெல்லாம் குறிப்பிட்டதற்கு முக்கிய காரணம் ஒன்றுண்டு. அதானது அமெரிக்காவில் ஜனவரியில் பதவியேற்கப் போகின்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் பதவியேற்பு விழாவிற்கு சீனாவின் அதிபர் ஜி ஜின்பிங்கை அழைத்திருக்கும் செய்தி வெளியாகி இருப்பதுதான். சீனா இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டதா இல்லை பதவியேற்பு விழாவிற்கு கலந்து கொள்ளுமா என்பதெல்லாம் அவ்வளவாக தெரியவும் இல்லை, தெளிவும் இல்லை. இதில் நாம் கவனிக்க வேண்டியது, அமெரிக்காவில் நடந்த தேர்தலின் போது கூட ஒரு கவனிக்கப்படும்படியான ஒரு பேசுபொருளாக இருந்தது சீனாவின் அத்துமீறல் மனோநிலைகளும் அதன் முயற்சிகளும் சீனாவின் செயல்பாடுகளும் சீனாவால் சீனா பொருட்களால் உலக நாடுகளுக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்கள் பற்றியும் தான் அதிகம் அந்த தேர்தல் நேரங்களில் பேசப்பட்டது என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். அப்படி இருந்தும் ட்ரம்ப் ஏன் சீன அதிபரை அழைத்தார்? ஒருவேளை மோடியை பார்த்தவர் கற்றுக்கொள்கிறாரா என்ற கேள்வி கூட சில அரசியல் நோக்கர்கள் முன்வைக்கிறார்கள். ஒருவேளை பகை மறந்து உறவை மேம்படுத்துவோம் என்ற நாடகமாக கூட இது இருக்கலாம். அதாவது ஒருபுறம் கொடுக்க வேண்டிய குத்தை கொடுப்பது, மறுபுறம் ஷேக்கன் கொடுப்பதற்கு கையை நீட்டுவது என்ற முறையாக கூட இருக்கலாம் என்றும் சொல்கிறார்கள். அதோடு அமெரிக்காவின் ஆளுமையை சீனாவிற்கு காட்டுவதற்காக கூடத்தான் இது இருக்கலாம் என்றும் சொல்கிறார்கள். இனி சீன அதிபர் அழைப்பை ஏற்பாரா செல்வாரா என்பதெல்லாம் இது படு ரகசியமாகவே இருக்கிறது. கடந்த சில தினங்களில் வரும் செய்திகளும் அதில் நடந்து வரும் அறிக்கைகளையும் பற்றியெல்லாம் பார்த்தால் அமெரிக்கா சீனா வர்த்தக போர் ஆரம்பமாகும் என்றோ அல்லது ஆரம்பமாகி விட்டதோ என்று தான் தோன்றுகிறது. அப்படி இருக்கும்போது சீனாவிடமிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு அமெரிக்கா வரி அதிகப்படுத்தி இருப்பதாகவும் செய்திகள் வருகின்றன. ட்ரம்ப் ஏற்கனவே 25% மேல் வரியை ஏற்றுவேன் என சொல்லவும் செய்திருந்தார். போதாததற்கு கடந்த ஓரிரு தினங்களுக்கு முன்பு கூட சீனாவில் இருந்து வரும் சோலார் கரண்ட் தயாரிக்கும், அதாவது மின்சாரம் தயாரிக்கும் எக்யூப்மெண்ட்டுகளின் பொருட்களின் வரியை கூட்டியிருப்பதாகவும் செய்திகள் வந்தன. ஆக நிச்சயம் அமெரிக்கா இந்த அழைப்பை நட்பை புதுக்கவோ அல்லது உறவு மேம்பட செய்யவோ வாய்ப்பில்லை, ஒரு நாடகமாகத்தான் இருக்கும் என்றும் கருதுகிறார்கள். ட்ரம்ப் தன்னுடைய அரசுடனான சீனாவின் அணுகுமுறையை எடை போடுவதற்காக கூட இது இருக்கலாம் என்றும் சொல்கிறார்கள். முன்பு யுஎஸ்ஏவுடன் நெருக்கமாக இருந்த சீனாவின் உறவில் விரிசல் துவங்கியதே ட்ரம்பின் ஆட்சி காலத்தில் தான் என்பதும் கவனிக்க வேண்டும். ட்ரம்ப் எப்போதும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சீனாவை கிண்டல் செய்வதும் தங்களுக்கு அச்சுறுத்தல் என்று சீண்டுவதும் வாடிக்கையாக கொண்டவர். அப்படிப்பட்ட ஒருவர் சீனாவுடன் உறவு கொண்டாடுவது என்பது அவ்வளவு எளிதல்ல என்றும் சொல்லி வைக்கிறார்கள். சீனாவை அழைத்த ட்ரம்ப் இதுவரையும் இந்திய பிரதமரை அழைக்கவில்லை என்றும் பலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு கட்டாயம் அல்ல என்பதையும் நாம் உணர வேண்டும். அப்படி அழைக்கவில்லை என்பதால் உறவுகள் தேய்வதோ ஓய்வதோ ஒன்றும் செய்யப்போவதும் இல்லை. நாமும் 2019 அவர் அதிபராக இருந்தபோது அவரை அழைக்கவில்லை என்பதையும் கவனிக்க வேண்டும். 2024 அமெரிக்காவிலிருந்து யாரையுமே நாம் அழைக்கவில்லை என்பதையும் நாம் நினைவு கொள்ள வேண்டும். இந்த அழைப்புகளில் எப்போதும் ஒரு சில அரசியல் எப்போதும் ஒளிந்திருக்கும் என்பதையும் நாம் மறக்க வேண்டாம். 2024 அழைப்புகளில் எப்போதும் எதிர்பாராமல் மாலத்தீவு முகமது முசுவை நாம் அழைத்திருந்தோம். அதுபோல 2014 பாகிஸ்தானையும் அந்த பட்டியலில் சேர்த்து அவர்களை அழைத்திருந்தோம் என்பதையும் நாம் மறக்கக்கூடாது. ஆக ஒவ்வொரு அழைப்புகளிலும் அந்தந்த நாட்டிற்கு ஒவ்வொரு நோக்கமும் அல்லது அஜெண்டாவும் அல்லது மறைமுகமாக உலகுக்கு உணர்த்தும் செய்திகளும் ஒளிந்திருக்கும் என்பதையும் நாம் உணர வேண்டும். எப்போதும் அமெரிக்காவின் வரலாற்றிலும் வளமையிலும் முன்னேற்றத்திலும் கர்வம் கொள்ளுகின்ற ட்ரம்ப் போன்ற ஒருவர் கட்டாயம் தங்களுடைய படோபடத்தை ஆளுமையை சீனாவிடம் காட்டத்தான் அவர் சீனாவை அழைப்பதாக இருக்கும் என்று அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள்.
மட்டுமல்ல, இது சீனாவுக்கு நன்கு தெரியும். ட்ரம்பின் அழைப்பு ஹெல்த்தியான ஒரு ரிலேஷன்ஷிப்புக்காக இருக்க வாய்ப்பில்லை என்பதை சீனா உணர்ந்திருக்கும் என்றும் சொல்கிறார்கள். ஒரு சுமூகமான உறவு ட்ரம்ப் நிர்வாகத்துடன் சீனாவிற்கு இன்று இல்லை என்பது தான் நிதர்சனம். இந்த நிலையில் சீனா தவிர்க்க முடியாத நிலையில் வேறு வழியின்றி செல்லவும் வாய்ப்புண்டு, அவ்வளவுதான் என்றும் சொல்லி வைக்கிறார்கள். அது என்ன தவிர்க்க முடியாத நிலை, செல்ல வேண்டிய கட்டாயம் என்றால், சீனாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளி யார் என்று பார்த்தால் அமெரிக்கா தான். அதனால் அமெரிக்காவை கண்ணை மூடி எதிர்க்கவோ தவிர்க்கவோ அவ்வளவு எளிதில் சீனாவால் முடியாது. ஆக ஒரு புதுமையாக உறவு மேம்படுத்த முடிந்தால், ஒரு அதிசயமாக ட்ரம்ப் நிர்வாகத்துடன் ஒரு ஒத்துப்போக முடிந்தால் அது நமது வர்த்தகத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் என்று சீனா ஒரு நட்பாசை நினைக்கவும் கூடும். அதனால் நிகழ்ச்சிக்கு வரவும் கூடும் என்றும் அரசியல் வல்லுநர்கள் சொல்கிறார்கள். ஆனால் ட்ரம்ப் அங்கு தன் ஆளுமையையும் கர்வத்தையும் கட்டாயம் காட்டுவார் என்றும் சீனா அதை சகித்துக் கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் என்றும் கூறி வைக்கிறார்கள். பொதுவாக இதுபோன்ற பதவியேற்பில் அல்லது நாடுகளின் முக்கியமான நிகழ்வுகளில் அழைப்பது என்பது இரு வகைப்படும். ஒன்று, நட்பு ரீதியாக சம அளவு மரியாதையுடனும் அந்தஸ்துடனும் மதிப்புடனும் அழைப்பது. இன்னொன்று, தங்கள் ஆளுமையை காட்ட தங்களை விட சிறு குறு நாடுகளையும் எதிர்க்கின்ற நாடுகளையும் அழைக்கும். அந்த எதிர்க்கின்ற நாடுகள் தங்கள் எதிர்ப்பை தள்ளி ஒன்றாக பயணிக்கலாம் என்ற நோக்கத்தில் அழைக்கும் போது தாங்கள் எவ்வளவு பவர் கொண்டவர்கள் என்று அவர்களுக்கு காட்டுவதும் இதன் பின்னால் இருக்கும் நோக்கமாக இருக்கும். அந்த அழைப்பை ஏற்று எதிர்க்கும் நாடுகள் வரவில்லை என்றால் சரி, மேற்கொண்டு நாம் எதிர்ப்பைத்தான் மனதில் வைத்திருக்கிறீர்கள் என்றால் மேற்கொண்டு நாம் பார்த்துக் கொள்ளலாம் என்ற ஆழம் பார்ப்பதாகத்தான் இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். அமெரிக்கா அழைத்திருப்பது ஜப்பான், ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய நாடுகள் என்றால் ஏன் இந்தியாவாக இருந்தால் கூட முதல் வகையாக இருக்கக்கூடும். ஆனால் அதானது நட்பு ரீதியாக இருக்கக்கூடும். ஆனால் சீனாவிற்கு என்றால் அது இரண்டாம் வகையாகத்தான் இருக்கக்கூடும் என்றும் அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். காலமும் ட்ரம்பும் தான் இனி காட்சிகளை கட்டமைக்கப் போகிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக பொறுத்திருந்து பார்ப்போம்.